பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா? வெளியான முக்கிய தகவல். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க அறிவிப்பு செய்துள்ளது. ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. டோக்கன் டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் விநியோகம் செய்யப்படுகிறது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினாலு தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு திருவள்ளுவர் தினம், ஜனவரி பதினாறு உழவர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தமிழக அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு ஒரு கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டுக்கென பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இது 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 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் இதனால் அரசுக்கு ரூபாய் இரநூத்தி நாற்பத்தொன்பது கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கான தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கான டோக்கன் டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பில் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ஆயிரம் ரூபாய் இடம்பெறவில்லை. எனவே இந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு இல்லையா அல்லது பின்னர் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் இருப்பதால் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த ஆயிரம் ரூபாய் தொடர்பான அறிவிப்பு முதல்வர் ஸ்டாலின் வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பில் பொதுமக்கள் இருந்து வருகின்றனர். பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கவில்லை என்றால் எதிர்க்கட்சிகள் தேவையில்லாத அரசியல் செய்வார்கள் என்பதை கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் மக மகளிர் உரிமை தொகையும் அதிகப்படுத்தியிருக்கிறது. இதுவும் இத்துடன் மட்டும் நிற்காமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் பத்தாது இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத அளவில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் என்றும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்திலிருந்து ஒரு ரிக்வஸ்ட் வந்து கொண்டிருப்பதாக பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், ஆயிரம் ரூபாய் கொடுப்பார்களா இல்லை எத்தனை ரூபாய் கொடுப்பார்கள் என்பதை இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிக்கலாம், இல்லை அறிவிக்காமலும் இருக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.